இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி உத்திரம் பற்றின ஒரு ஆன்மீக தகவல் தான் பார்க்க போகிறோம். கல்யாண விரதம் சொல்லக்கூடிய இந்த பங்குனி உத்திர விரதத்தை நம்ம எந்த நாள் வருது, எப்படி நம்ம கடைப்பிடிக்கணும், அதோட சிறப்புகள் என்னங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள. பங்குனி உத்திர நாள் முருகப்பெருமானுக்கு மட்டும் உகந்த நாள் கிடையாது, சிவபெருமானுக்கும் சரி, அதாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு அதே டயத்துல பெருமாளுக்கும் உகந்த நாள் தான். அன்றைய தினத்துல இந்த மூன்று பேரையுமே வழிபாடு பண்றதுனால நமக்கு நல்ல சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இப்போ கல்யாண விரதம்னு இந்த விரதத்துக்கு ஏன் பெயர் வந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தெய்வ திருமணங்கள் அதிகமாக நடைபெற்ற நாள்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பங்குனி உத்திர நாள்ல தான் நடைபெற்றது. எந்தெந்த தெய்வங்களுக்கு சிறப்பான நாள்ங்கிறத பார்க்கலாம். மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்தது இந்த பங்குனி உத்திர நாள்ல தான். அதனால அந்த பங்குனி உத்திரத்தன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தலத்துல, அதாவது மீனாட்சி அம்மன் கோவில்ல மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சிக்கும் சிறப்பாக திருமணம் அன்றைய தினம் நமக்கு கோவில்ல நடைபெறும். சிவனோட தவத்தை கலைத்ததால இறைவனோட நெற்றி கண்ணால மன்மதன் எரிக்கப்பட்டாரு. ரதியோட வேண்டுதலால மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாளும் இந்த நாள் தான். மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதம் இருந்து அனுஷ்டிச்சு ஸ்ரீ மகாவிஷ்ணுவோட மார்புல உரையும் பங்கும் பெற்ற நாளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாள் தான். அதே டயத்துல பார்க்கவ மகரிஷியின் மகளாக மகாலட்சுமி பார்க்கவி என்ற பெயரில் பூமியில் பிறந்த நாளும் பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி உத்திர நாள்ல தான். முருகப்பெருமான் இந்நாள்ல தான் திருமணம் தெய்வானையை செய்து கொண்டார். அதோட வள்ளியோட அவதார தினமும் இந்த நாள்ல தான் நடைபெற்றது. அதனால அனைத்து கோயிலையும் வள்ளி தெய்வானை திருமணம் நிகழ்ச்சி இந்நாள்ல நடைபெறும். அதே டயத்துல சரஸ்வதி தேவி பிரம்மாவோட வாக்குல குடி புகுந்த நாள், அதால நாக்குல குடியேறிய நாளும் இந்த நாள் தான். பங்குனி உத்திர நாள்ல தான் ஐயப்பனும் அவதரித்ததாக சொல்லப்படுது. பங்குனி உத்திரத்தை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமியும் வரும். அந்த நாள்ல பிரகாசமா இருக்கும். சந்திர பகவானை நாம அன்றைய தினம் வணங்கி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு மன அமைதி கிடைக்கும், செல்வ செழிப்பு கிடைக்கும். அதே நாள்ல சிறப்பு என்ன பார்த்தீங்க அப்படின்னா 27 நட்சத்திரங்களை மனைவியாக ஏற்றுக்கொண்டது சந்திர பகவான் அந்த நாள்ல தான். தசரதனோட மைந்தர்கள் ஸ்ரீராமன் சீதைக்கும், அதே டயத்துல லக்ஷ்மணன் ஊர்மிளாக்கும், பரதன் மாண்டவி, அதே டயத்துல சத்ருகனன் ஸ்ருதகீர்த்தி இவங்களுக்கு திருமணங்கள் இந்த பங்குனி உத்திரத்தன்று தான் ஒரே மேடையில மிதிலை நகரத்துல நடைபெற்றது. அகத்திய முனிவருக்கு இந்நாள்ல தான் திருமணம் நடந்ததாக சொல்லப்படுது. இதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த பங்குனி உத்திரத்துக்கு சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா மாதங்கள்ல கடைசி மாதமாக 12வது மாதமாக இந்த பங்குனி மாதமும், அதே டயத்துல நட்சத்திரங்கள்ல 12வது நட்சத்திரமாக 27 நட்சத்திரங்கள்ல 12வது நட்சத்திரமாக வருது உத்திர நட்சத்திரம். இணைந்து வர நாள்ல தான் நாம பங்குனி உத்திரம் கொண்டாடுவோம். சில சமயங்கள்ல பௌர்ணமியும் இணைந்து வரும், அது கூடுதல் சிறப்பா இருக்கும். இந்த ஆண்டு அப்படி வரல. நமக்கு பங்குனி மாதத்துல உத்திர நட்சத்திரம் வர்ற நாள்ல தான் இந்த பங்குனி உத்திரம் நம்ம கொண்டாடுவோம். அதன்படி இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 11 வெள்ளிக்கிழமை பங்குனி 28ஆம் தேதி வருது. உத்திர நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 10ஆம் தேதி பிற்பகல் 12:24க்கு துவங்கிடுது நமக்கு.
அதே டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முடிகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 11 3:10க்கு நமக்கு, அதாவது பகலோட நமக்கு பிற்பகல் 3:10 நமக்கு முடிஞ்சது. பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு இணைந்து வரலை, சில ஆண்டுகளை இணைந்து வரும். இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி ஏப்ரல் 12ஆம் தேதி அதிகாலை 3:21க்கு துவங்குது. முடிகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 13 காலை 5:52க்கு நமக்கு பங்குனி பௌர்ணமி வந்து. இப்போ விரத பலன்களை பார்த்தலாம். விரத பலன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம எதற்காக விரதம் இருந்தாலும் சரி அத்தனையும் அன்றைய தினம் நிறைவேற்றி கொடுக்கும். அதே டயத்துல திருமணம் ஆகாதவர்கள் இந்த விரதமே கல்யாண விரதம் தான் இதுக்கு பேரு. இந்த தெய்வ திருமணங்கள் நடந்த நாள்ல நம்ம விரதம் இருந்து நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா திருமணம் ஆகாத ஆண்களுக்கு சரி பெண்களுக்கு சரி அந்த திருக்கல்யாண கோலத்துல இறைவனை பார்த்தோம் அப்படின்னா நமக்கும் அடுத்த ஆண்டுக்குள்ள திருமணம் நடைபெறுங்கிறது ஒரு உறுதி. இப்போ கல்யாண விரதம்ங்கிறதுனால திருமணத்துக்கு மட்டும்தான் வேண்டுதல் வச்சு விரதம் இருக்கணுமா அப்படின்னா அவசியம் கிடையாது. எல்லா விஷயத்துக்குமே நாம விரதம் இருக்கலாம். இப்போ வந்து நம்ம பொதுவாக வந்து விரத முறையை பார்த்துடலாம். இந்த விரத முறை பார்த்தோம் அப்படின்னா சில முதல் நாளில் வந்து நம்ம வந்து உணவை வந்து எளிமையாக எடுத்துக்கணும். மறுநாள் விரதம் இருக்கணுங்கிறக்காக முதல் நாளில் ஹெவியாக சாப்பிடக்கூடாது, ஒரு நார்மலான ஃபுட்டு எடுத்துக்கணும். மறுநாள் முழுவதுமே நம்ம, அதாவது பங்குனி உத்திர நாள் 11ஆம் தேதி முழுவதுமே நம்ம வந்து உணவு எடுத்துக்காம பால் பழங்கள் எடுத்துக்கிட்டு நாம விரதம் இருக்கலாம். சில பேருக்கு வந்து காலை மட்டும் நம்ம உணவு எடுத்துக்காம பிற்பகல்ல நம்ம இலை போட்டு வடை பாயசம் வச்சு நம்ம காய்கறி 2 காய் வச்சு இப்படி விரதம் விடுற பழக்கம் இருக்கும். அதுவும் தப்பு கிடையாது. ஒவ்வொருத்தர் வந்து எந்த மாதிரி நீங்க விரதம் ஏற்கனவே விடுவீங்களோ அதே மாதிரி கூட நம்ம ஃபாலோ பண்ணலாம். சில பேர் வந்து நாள் முழுவதும் பால் பானகம் இது மாதிரி எடுத்துக்கிட்டு, அதாவது பானகம் மோர் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு பால் பழங்களை எடுத்துக்கிட்டு விரதம் இருப்பாங்க சில பேர் வயசானவங்க, அதுவும் இருக்கலாம். இரவு மாலை 6 மணிக்கு மேலே நாம விரதம் விடுற பழக்கமும் இருக்கும். ஸோ அதுக்குரிய தனித்தனி நீங்கள் எந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவீங்களோ அந்த மாதிரி விரதம் இருந்துக்கலாம். இப்போ விரத நாளில் நீங்கள் வந்து முருகனுக்கு வந்து அரளி பூக்கள்ல அர்ச்சனை பண்ணுறது அவ்வளவு சிறப்பு. அன்றைய தினம் நாம பகல் முழுவதுமே கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், அதே டயத்துல திருமண திருப்புகழ், அதாவது திருப்புகழ் நம்ம பாடலாம். அதே மாதிரி கந்தர் அலங்காரம், ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்கள் பாடலாம். அதே டயத்தில் வேலைக்கு போகிறோம், நாங்கள் வேலையில் இருக்கோம், புக் எடுத்து படிக்க முடியாது அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் நாள் முழுவதுமே ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருங்க. அதே டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குறைகள் இருந்தாலும் நிறைவேற்றி வைப்பாரு கடவுள், வந்து அதை சரி பண்ணி வைப்பாரு. எப்பவுமே அதை வந்து அந்த விரத நேரம் ஃபுல்லுமே அழுதுகிட்டேவோ அந்த விரதத்து நாளில் ஃபுல்லுமேவோ நம்மளோட குறைகளை முருகன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காம நீங்க உங்களோட ஓம் சரவண பவ இந்த வார்த்தைகளை வந்து மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்து நீங்க விரதம் முடிக்கிற நேரத்துல உங்களோட கோரிக்கை என்னவோ அதை நீங்க வந்து முருகனோட பாதத்துல வைங்க, கண்டிப்பா நிறைவேறும்.
நீங்கள் உங்களோட இஷ்ட தெய்வம் அந்த எந்த கடவுளுக்கு நீங்கள் விரதம் இருக்கிறதுனாலும் அன்றைய தினம் இருக்கலாம். முருகனுக்கோ அல்லது சிவனுக்கோ அல்லது மகாலட்சுமிக்கோ நீங்கள் எல்லாருக்குமே அந்த நாளில் விரதம் இருக்கலாம். எல்லா கடவுளுக்கும் திருமணம் நடந்த நாளுங்கிறதுனால அந்த நாளை நீங்கள் விரதம் இருக்கலாம். இப்போ நீங்கள் விரதம் எப்போ நிவர்த்தி பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு திருக்கல்யாண கோலத்தில் நீங்கள் பார்த்துட்டு அம்மனையோ அல்லது யாருக்கு முருகனுக்கோ இல்லது பெருமாளுக்கோ திருக்கல்யாண கோலம் எல்லாருக்குமே நடக்கும் கோவிலில், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் விரதம் விடலாம். நீங்கள் பகலில் விடுறீங்க அப்படின்னா 12:10க்கு மேலே நீங்கள் விரதம் விடுங்க. 3 மணி வரைக்கும் நல்ல நேரம் தான். இல்லை ஆனால் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி உத்திர விரதம் பார்த்தீங்க அப்படின்னா 6 மணிக்கு மேலே தான் விடணும். மாலை 6 மணிக்கு மேலே விடுறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அன்றைய தினம் வீட்டில் நீங்கள் வழிபாடு பண்ணும்போது வேல் வச்சிருந்தாலும் சரி, விக்கிரகம் வச்சிருந்தாலும் சரி, அபிஷேகம் பண்ணுங்க. பாலால், பன்னீரால், சந்தனத்தால் இதில் வந்து நீங்கள் வந்து வேலோ விக்கிரகத்தையோ அபிஷேகம் பண்ணுறது அவ்வளோ சிறப்பு. அப்படி வீட்டில் வச்சு பண்ணாதவங்க நீரில் கொஞ்சம் பால் அபிஷேகம் இதை பண்ணாட்டாலும் நீரில் மஞ்சள் தூள் வச்சு அபிஷேகம் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா வீட்டில் இந்த வேல் இதெல்லாம் விக்கிரகம் இல்லை அப்படின்னா கோவிலுக்கு ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி கொடுங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு. முருகனை வந்து பால் அன்றைய தினம் வந்து குளிர்விக்கிறதுங்கிறது அவ்வளோ சிறப்பான விஷயம். அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா முருக பக்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா முருகனுக்குரிய வேண்டுதல்களை நிறைவேற்றுறதுக்கு உகந்த நாள். அன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா காவடி எடுப்பாங்க, வேல் குத்துவாங்க, இந்த மாதிரி தேர் இழுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வேண்டுதல்கள் செய்யறதுக்குரிய அந்த பங்குனி உத்திர நாளாக பால் காவடி, புஷ்ப காவடி, பன்னீர் காவடி, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேண்டுதல்கள் வந்து பக்தர்கள் வந்து அன்றைய தினம் வைப்பாங்க. அந்த பக்தர்களுக்கு நாமளால முடிஞ்சா பானகம் கொடுக்கலாம், மோர் கொடுக்கலாம், தண்ணீர் பந்தல் அமைச்சு நமக்கு அவங்களுக்கு வந்து தண்ணீரையோ மோரையோ பானகத்தையோ நம்ம தானமாக வழங்குறது அவ்வளோ சிறப்பு. நமக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சிருந்தீங்க கடவுள்கிட்ட அப்படின்னா இந்த மாதிரி பக்தர்களுக்கும் நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறதுனால நமக்கு அதோட பலன்கள் நல்லபடியாக நிறைய நல்ல விதங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். இந்த பங்குனி உத்திர நாளில் விரதம் இருந்து நமக்கு திருமண தடை நீங்கிறதுக்கு, பதவி உயர்வு கிடைக்கிறது, வேலை கிடைக்கிறதுக்கு, நம்மளோட குறைகள், மனக்குறைகள், நோய் தீர்றதுக்கு, இது எல்லாத்துக்கும் இந்த விரதம் நம்ம இருக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ்.